விவசாயம் மற்றும் குடிநீர் ஆதாரங்களை மாசுபடுத்தும் விதமாக அமைக்கப்படும் உப்பளங்களை தடை செய்ய வலியுறுத்தி சாயல்குடி மூக்கையூர் சந்திப்பு சாலையில் விவசாய சங்க தாலுகா தலைவர் செல்வராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கோடிக்கணக்கான பனை மரங்களை அழிக்க பார்த்து உப்பளமாக்கும், அழித்து விட்டு உப்பளமாக்கும் கார்ப்பரேட்டை அனுமதிக்காதே. தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே பால் படுத்தும் கார்ப்பரேட்டை உப்பளம் அமைத்து பால் படுத்தும் கார்ப்பரேட்டை அனுமதிக்காதே. விவசாய நிலங்களை பால் படுத்தும் உப்பளத்தை அனுமதிக்காதே. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம்.
சாயல்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு குடிநீர் ஆதாரங்களான 5 ஏக்கர், மாணிக்க நகர், குதிரைமொழி, இலந்தைக்குளம், கன்னிகாபுரி பகுதிகளில் 500 ஏக்கர் நிலங்களை தனியார் நிறுவனங்கள் ஆக்கிரமிப்பு செய்து உப்பளங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இங்கு உப்பளங்கள் அமைக்கப்பட்டால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் குடிநீருக்கு அவதிப்படும் நிலை ஏற்படும். மேலும் இந்த பகுதியில் உள்ள பல லட்சம் பனை மரங்கள் பாதிப்புக்குள்ளாகி பனை தொழிலை மட்டுமே நம்பி வாழும் பல ஆயிரக்கணக்கான பனை தொழிலாளர்கள் குடும்பங்கள் பாதிப்படையும்.
கன்னியாகுமரி கிராமத்தோடு இந்த உப்பளம் அமைகிறதுனால சுற்றி ஒரு 4-5 கிராமங்கள் இருக்குது. 4-5 கிராமங்கள்லேயும் பனை ஏரியும் விவசாயிகளும் மட்டும்தான் இருக்காங்க. பனை ஏரி விவசாயிகளும் அவங்க பனையை 6 மாதம் சொல்கிறாங்கன்னா 6 மாதம் விவசாயம் பார்க்காங்க. இந்த உப்பளம் வர்றதுனால எங்களுக்கு அந்த பனையும் பனையில் பாளைகளும் வராது, விவசாயமும் நாங்கள் பண்ண முடியாது. விவசாயத்துக்கான தண்ணி வசதிகள் ஒழுங்காக வராது. விவசாயம் அந்த பனைகளுக்கு பாளைகள் ஒழுங்காக வராது. ஒரு வருஷம் மழை இல்லைனாலே எங்கள் பனைகள்லாம் காஞ்சி போயிடுது. இந்த உப்பளம் வந்துச்சுன்னா எங்கள் பனை மர தொழில், விவசாயம் எல்லாமே மொத்தமாக பாதிக்கும். அதனால் இந்த உப்பளத்தை தடுத்து நிறுத்தினா தான் இந்த ஒரு 5 கிராமங்கள் வாழ முடியும் அந்த இடத்துல.
பனைங்கிறது வந்து ஒரு தேசிய மரமாக நம்ம வந்து இந்தியாவில் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மரத்தை வந்து நாங்கள் வந்து கட்டுப்பாடாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு தொழில் மட்டுமே பனை ஏரிகள் மட்டும்தான். பனை மரம் இல்லைனாலே எங்கள் அந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு 2000 குடும்பம் இருக்கும். 2000 குடும்பமும் அழிஞ்சு வர காரணம் அந்த பனை ஏரி இல்லட்டா குடும்பமே அழிஞ்சு வர நிலைமையில இருக்கும். நாங்களே பனை சீசனால தான் குடும்பத்தை ஓட்டுற நிலைமையில இருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம நிலத்தடி நீரை வந்து அவங்க வந்து 100 அடி 150 அடியில் நீள உப்பு தண்ணி எடுத்து பண்ணாங்கன்னா நிலத்தடி நீர் வந்து ஒரு வருஷத்துலேயே பட்டு போகும். ஒரு வருஷத்துலேயே அந்த பனைமரம் பட்டு போயிட்டுனா எங்கள் வாழ்வாதாரம் 2000 குடும்பமுமே குடும்பத்தை போல் உப்பளத்துக்கு எழுதி கொடுத்துட்டு போகிற மாதிரி தான் வரும். அப்படிங்கிற காரணத்தில் அந்த உப்பளம் வந்து எங்களுக்கு வந்து வரக்கூடாது. அதுக்கு வந்து முக்கியமாக வந்து மத்திய அரசு மாநில அரசுலேருந்து எல்லாருமே வந்து எடுக்கிற மாதிரி கோரிக்கை நிறைவேற்றுறோம்.
அதுவும் குடிதண்ணீர் இல்லாத பகுதி இது.
எனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மூக்கையூர் பஞ்சாயத்தில் ஏற்கனவே உப்பளம் போட்டு அது அந்த மூக்கையூர் வடக்கு மூக்கையூரில் ஒரு கம்மாயில் தண்ணி இப்போ பண்ண முடியல. அது மூக்கையூர் கம்மாயும் உப்பாகிருப்பேன். ஆகவே தான் தமிழ்நாடு விவசாய சங்க சார்பில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உப்பளம் இப்போ போடுறதுக்கான ஒரு 300 ஏக்கர் எடுத்து அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு மாவட்ட கலெக்டரிடம் வந்து நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அதை உடனடியாக தடுத்து நிறுத்தினா அதுக்கான பெர்மிஷன் வழங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் இது என்ன வரும்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாய நிலங்களும் போச்சு. அதே மாதிரி மீனவர் பகுதிகளுக்கு அந்த தரவை அது கடல் வந்து போய்கிட்டு இருக்கிற தண்ணி அது துறைமுகம் இருக்கிறனால இந்த கழிவு தண்ணீரெல்லாம் அந்த டிகிரி அந்த உப்பு கூடுச்சுன்னு சொன்னால் மீனவர்களுக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடலுக்குள்ளே அந்த அந்த ஓரமாக வரக்கூடிய விரால்கள் வந்து வளர்ச்சி இருக்காது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு குடி தண்ணீர் இல்லை போயிடும். அதே மாதிரி இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல லட்சம் பனைமரங்கள் இருக்குது. ஆனால் பல பல ஒரு ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் அந்த அந்த பனையை நம்பித்தான் அந்த பகுதியில் ஊர்கள் உருவாக்கி அங்கே இருக்காங்க. ஆக எல்லாம் பனைமரமும் போயிடும், மீன்பிடி தொழிலும் போயிடும். ஆக விவசாய நிலங்களையும் வந்து எப்படி வந்துட்டாங்க மாவட்ட கலெக்டர் உடனடியாக அதுக்கான அந்த லைசன்ஸ் எல்லாம் ரத்து பண்ணி அதை வந்து நிப்பாட்டணும்.
கடற்கரை ஓரங்களில் அமைக்கப்படும் உப்பளங்களிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் கடலில் கலப்பதால் கடல் நீர் மாசுபடும். இதனால் இந்த பகுதியில் உள்ள மீனவர்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். விவசாயம், குடிநீர், பனை தொழிலாளர்கள், மீனவர்கள் என பல குடும்பங்கள் பாதிக்கப்படும் விதமாக அமைக்கப்படும் உப்பளங்களை தடை செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்க தாலுகா செயலாளர் முருகேசன், தாலுகா பொருளாளர் செல்வராஜ் முன்னிலை வகித்தனர். விவசாய சங்க மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட தலைவர் ஜீவா, மாவட்ட செயலாளர் கருணாநிதி, மாவட்ட பொருளாளர் நாகராஜ் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சாயல்குடியைச் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர்.
நான் பழங்காலமாக நான் சின்ன வயசுலேருந்து முக்கூர்லேருந்து இருக்கேன். உப்பளம்னு பக்கத்தில் எங்கள் ஊரில் உப்பளம் வந்துச்சு. உப்பளம் வரும்போது எதுவுமே ஒன்றும் செய்யாது உங்கள் ஊருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களை ஏமாற்றிட்டாங்க. நாங்கள் சரின்னு ஒப்பிட்டு எதுவும் செய்யாது போல நினச்சி நாங்கள் வர வச்சோம். இப்போ அதனால எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட வச்சு இப்போ நாங்கள் அதை நினச்சி வருத்தப்படுறோம். ஏன்னா எங்களுக்கு தண்ணி இல்லாமல் போச்சு. நல்ல தண்ணியாக இருந்த லக்கம் கூட நல்ல தண்ணி இல்லாமல் போச்சு. ஒரு பக்கத்தில் எங்களுக்கு ஊரணி, ஒரு ஊரணி தான் இருந்துச்சு. ஊரணி முத்தலாம கம்மாயின்னு ஒரு ஊரணி. அந்த ஊரணி கூட இப்போ குளிக்க முடியாத அளவுக்கு மாடு கண்டு கூட குளிக்க முடியாமல் போயிட்டு இப்போ எங்களுக்கு பனை மரம் தான் அதில் மெயினாக இருக்குது. ஏன்னா பனை மரம் வந்து காற்றுகளுக்கு அதுதான் எங்களை பாதுகாக்கும். ஒரு புயல் இது இருந்தால் அதான் பாதுகாக்கும். இந்த உப்புத்தால் அந்த பனைமரமும் பாதிக்கப்படுது, விவசாயமும் பாதிக்கப்படுது. இதுக்கு இடையில எங்களுக்கு நடுவு உப்பளம் வந்துச்சுன்னா விவசாயம் வடக்கு இருக்குது, தெற்கே இருக்குது, கடல், நடுவே பனைமரம் இருக்குது. இது எல்லாமே இதனால் உப்பளத்தினால பாதிக்கப்படுது. அதனால் இந்த உப்பளத்தை வரவிடாமல் பண்ணுறதுக்கு உங்களை வந்த புது கலெக்டர் அவர்கள் நல்லபடியாக எங்களுக்கு நல்ல செய்தியை தந்து இதை நிப்பாட்டுன்னு சொல்லி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கோ. நன்றி, வணக்கம்.